வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் குணா. இன்றைக்கி என்ன டிசைன் பார்க்கலாம்னா, இது வந்து முருகன் காவடி. இந்த காவடி வந்து மலேசியாவில் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. இப்போ வந்து நம்ம டிராயிங் போட்டிருக்கோம் பாருங்கள். இது வந்து மயில் டிராயிங். இப்போ மயில் வந்து டிராயிங் வரைஞ்சி நம்ம ஒரு அட்டையில் வந்து ஆஸ் பேப்பர் மாதிரி எடுத்துக்கிட்டோம். ஏன்னா அது கட்டை கணம் வந்து கூட பாருங்கள். இப்போ வந்து இது வந்து சென்று காலுக்காண்டி இந்த வருது. இது வந்து ரெண்டு தலைக்கும் ரெண்டு உடம்புக்கும் நம்ம அருவமனையில் போய் நம்ம கட் பண்ணணும். இப்போதைக்கு ஒரு ஆஸ் பேப்பர் போட்டாச்சு. நம்ம அட்டையில் வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. அப்போ தான் நம்மளுக்கு வருகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அடுத்த வாட்டை அதை செய்யும் போது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அந்த அட்டையை. ஆசை வந்து நம்ம அதை பத்திரமா மாடலுக்கு வச்சுக்கலாம். அந்த ஆசை வச்சு நம்ம அளவாக எடுத்துக்கலாம். நம்ம ஆசையை வெட்டி எடுத்தோம்னா அது வீணாக போயிடும். இப்போ இந்த சென்ட்ரு படி வருது பாருங்கள். இது நம்ம வந்து கடைஞ்சி போய் வாங்கிட்டு வந்துட்டோம். அதுக்கடுத்து நம்ம இப்போ இதில் தொலை அடிச்சிருக்கோம் பாருங்கள். இந்த அன்னத்துக்கும் உடம்புக்கும் ரெண்டுக்கும் சேர்த்து தொலை அடித்து அதில் ஒரு குச்சி மாதிரி மாட்டி ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிறக்காண்டி. எப்போவுமே இந்த தொலை அடிக்கிறது வந்து கொஞ்சம் லூஸாக தான் இருக்கணும். ஏன்னா நம்ம உள்ள பசை வச்சு மாட்டும் போது டைட்டாக பிடிச்சிக்கும். இப்போ இது எல்லாமே நம்ம கம்ப்ளீட்டாக மாட்டுறதுக்கு முன்னாடி அன்னமும் மன்னிச்சுக்குங்க, மயில் வந்து நம்ம அடித்து முடிச்சிடணும் வேலையை. இந்த நைஸ் வரையும் நம்ம பண்ணி முடிச்சிடணும். இப்போ தொலையெல்லாம் அடித்து சேர பார்த்துருக்கேன் பாருங்கள். இதுக்கடுத்து நம்ம அடிக்க ஆரம்பிக்கணும். இப்போ பாருங்கள், இப்போ வந்து ரப்படி போட்டு வச்சுருக்கேன். இந்த மூக்கு பகுதியை மட்டும் லாஸ்ட்டில் நம்ம அடிக்கணும். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டே அடிச்சிட்டோம்னா அது உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அது குறுக்கு வசத்தில் வருது, உடம்பு வந்து நெட்டு வசத்தில் வருது, மூக்கு வந்து குறுக்கு வசத்தில் வரனால டப்புன்னு உடஞ்சிரும். முடிஞ்சளவு அது ஷார்ப்பாக நிப்பாட்ட போகிறதுனால உடையாமல் அடிக்கணும். அதுக்காண்டி தான் அந்த முட்டுக்கட்டை மாதிரி கொடுத்து வச்சுருக்கோம். இப்போ எல்லாமே அந்த ரப்படி அடித்து முடிச்சாச்சு. இதுக்கடுத்து நம்ம நைஸ் பண்ணணும். ரப்படிங்கிறது என்னென்னா, ஓரளவு நம்மளுக்கு அந்த வேலை வந்து எப்படி வந்திருக்குன்னு பார்க்குறக்காண்டி கொஞ்சம் ரப்பு அடித்து பண்ணிட்டோம்னா நைஸ் பண்ணும்போது நம்மளுக்கு கொஞ்சம் வேலை ஈஸியாக இருக்கும். அந்த தோகை பிரிக்கிறது, அந்த வளையம் கொடுக்கறது, காலை அடிக்கிறது எல்லாமே கொஞ்சம் நம்மளுக்கு குயிக்காக வந்துடும். அதனால தான் அந்த முதல் வந்து பெரிய ஒளியை வச்சு எல்லாமே அதை அடித்து முடிச்சிடணும். இப்போ பாருங்கள், அந்த ரப்படியெல்லாம் அடித்து முடித்து இப்போ நைஸும் பண்ணியாச்சு. உங்களுக்கு பார்த்தாலே ஓரளவு தெரியும். கேமரா வந்து கொஞ்சம் கிளார் அடிக்குது அங்கிட்ட வந்து எடுக்கும் போது. மரத்தோட கலர் உங்களுக்கு தெரியும். ஏன்னா நம்ம இதை பெயிண்டிங் தான் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், அந்த நைஸ்லாம் பண்ணியாச்சு. அந்த பெல்ட்டு இதெல்லாம் எல்லாம் தெரியுது. நெஞ்சுக்கிட்ட வர பெல்ட்டு மட்டும் லாஸ்ட்டில் தலையை மாட்டினதுக்கப்புறம் தான் அதை பண்ணணும். அது ஃபைனலில் பாருங்கள். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து ஒரு 9 நிமிஷம் வீடியோ, பார்ட் பார்ட்டாக எடுத்து ஒன்று சேர்த்துருக்கேன் நான். இந்த வீடியோ வந்து நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு வந்து நிறைய பேர் பார்க்கட்டும், நிறைய பேர் வேலை கற்றுக்கட்டும்.
இது பாருங்கள், இப்போ இது வந்து நம்ம ட்ரில்லிங் மிஷினை போட்டு நம்ம தொலை அடித்து எடுத்தாச்சு. உளியிலே கொஞ்சம் நம்ம செதுக்கி எடுத்தோம் அதை. ஆனால் ட்ரில்லு வந்து அவ்வளோ ஆழத்துக்கு போகல, அவ்வளோ பெரிய பிட்டும் நம்மகிட்ட இல்லை. 1.5 இன்ச்சு 1.25 பிட்டு தான் இருந்துச்சு. இப்போ இது வந்து நம்ம தோள்பட்டை உட்கார்றக்காண்டி அந்த பிளேனாக விட்டுருக்கோம் பாருங்கள் இடம். அது வந்து தோலில் வந்து உட்காரும். அந்த மற்ற ரெண்டு சைடும் டிசைன் வருது பார்த்தீங்களா, அது வந்து மயிலோட தோகை. இப்போ ஓரளவு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நம்ம எல்லாமே சேர பார்த்து ஓரளவு ரஃப்பாக எல்லாம் அடித்தாச்சு. அடுத்து இந்த மயில் தோகையை அடித்து முடிச்சுட்டு கீத்துளி போட ஆரம்பிக்கணும். இப்போ பாருங்கள், இது நம்ம கீத்துளி போட்டாச்சு. போட்டு முடிச்சுட்டு இந்த அன்னத்தையும் தலையும் நம்ம ஒட்டணும். மூக்கு பாருங்க எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குன்னு. ஆனால் ஸ்ட்ராங்காகவும் இருக்கும் மூக்கு, மயிலோட மூக்கு. இதோட இந்த காவடியோட சைஸு தரையிலேருந்து, அதாவது மயிலோட காலிலேருந்து கொண்ட பகுதி வரைய 10 இஞ்சி உயரம். மயிலோட உடம்போட நீளம் வந்து 12 இஞ்சி நீளம். மொத்த சைஸு வந்து, அதாவது ஒரு காவடியோட நீளம் வந்து ஒரு 4 அடிக்கு ஒரு 5 அடி வரும் மொத்தம். ஏன்னா அந்த கட்டை வந்து இந்த நெட்டு கட்டை வந்து 4 அடி, இது ஒரு 12 12, மொத்தம் 6 அடி சைஸ் வரும். இது எல்லாமே வந்து ஃபிக்ஸடு கிடையாது. தலையை வந்து பசை போட்டு மாட்டிடுவோம். உடம்பு வந்து தனியாக இருக்கும், அந்த வால் பகுதி வந்து தனியாக இருக்கும், கடைசல் கால் இருக்குல்ல அது தனியாக இருக்கும். கஸ்டமர் எப்படி கேட்டாங்கன்னா எல்லாமே கழட்டி மாட்டுற மாதிரி கேட்டாங்க. அதனால நம்ம போல்டு நட்டு போட்டு டைட்டாக மாட்டி கொடுத்தாச்சு. டைட்லேயே மாட்டணும், போல்டு நட்டு வந்து சப்போர்ட்டுக்காண்டி தான். இது வந்து எங்கே போகுதுன்னா சிங்கப்பூர்னு சொன்னாப்புல நம்ம கஸ்டமரு வேலை கொடுத்தவங்க. சரியாக எனக்கு தெரியலை, நம்ம செஞ்சு கொடுத்தாச்சு. இப்போ இதுக்கு 2 வைக்கிற மாதிரி வேலு கேட்டிருந்தாங்க. அது வந்து நம்ம அந்த கடைசக்கால்லே ட்ரில் போட்டு அந்த வேலு வைக்கணும். இந்த வேலு எப்படி ரெடி பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். எல்லாமே முழுக்க அந்த வேலு வந்து கையிலே ரெடி பண்ணது தான். சிக்ஸாக்கு மட்டும்தான் நம்ம கட் பண்ணது. கடைசல் வந்து கடைஞ்சது. மற்றபடி போல்டு நட்டு நம்ம வாங்கி அது சைஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம போல்டு நட்டு போட்டாச்சு. காவடி நல்லா வெயிட்டாகவே இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து மரம் கட் பண்ணி எல்லாம் சேர பார்த்தோன்னா வெயிட் இருந்துச்சு. ஒரு 9 கிலோ 10 கிலோவுக்கு இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் போக போக ஒரு 6-7க்கு வந்துருச்சு, குறைஞ்சிருச்சு. அடித்து எடுத்துட்டோம்ல. இந்த முருகன் வந்து பாஸ்திரா பாலிஸில் வந்து செஞ்சது. அவங்க வாங்கியிருந்தாங்க. எங்கிட்ட வந்து முருகன் செஞ்சு கேட்டாங்க. இல்லை எனக்கு டைம் இல்லை இப்போதைக்கு, இந்த அண்ணன் மயிலே வந்து எனக்கு வேலை கூடிரும், வெளி வேலையும் பார்க்க வேண்டியதாக இருக்குது, அதனால் கொஞ்சம் லேட்டாகும் அப்படின்னு. அவங்களுக்கு கொஞ்சம் அர்ஜென்ட் போல். அப்புறம் வந்து அவங்களே கஸ்டமரே வந்து வாங்கிட்டாங்க. முருகன் வந்து ஆர்டர் பண்ணி அனுப்பி விட்டாங்க.
இந்த முருகன் வந்து அந்த மயிலில் உட்கார மாதிரி பலகையில் செட் பண்ணி கொடுக்கணும். அந்த வீடியோ இதில் வரும் பாருங்கள். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் ரொம்ப சிரமப்பட்டு எடுத்தேன் இந்த வீடியோ. அப்பப்போ வேலையை முடிக்க முடிக்க எடுத்துக்கிட்டே இருந்தேன். இப்போ பாருங்கள், அந்த பெல்ட் பகுதியெல்லாம் ஒட்டியாச்சு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒட்டி அதை பசையெல்லாம் போட்டு ஜாயிண்டே தெரியாது. இப்போ அந்த பலகா வந்து நான் என்ன ரெடி பண்ணலான்னு பார்த்தேன்னா, மரத்தில் ஃபஸ்ட்டு காடி மாதிரி போட்டு நிறையா உட் ஒர்க்கில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி வெளிநாட்டு இந்த மாதிரி பகுதியிலலாம் வந்து அவங்க வந்து எல்லாமே வந்து இந்த மாதிரி மாட்டுவாங்க, மாட்லாக்கு மாதிரி அவங்க வந்து மாட்டுவாங்க. அந்த இதில் நான் வீடியோ நிறையா இது பார்த்தேன். அப்போ அவங்க முருகனையும் எடுத்துக்கிற மாதிரி இருக்கணும், காவடியும் தனியாக கழட்டி வைக்கிற மாதிரி இருக்கணும்னா இதுதான் பெஸ்ட்டு மெத்தடு. மரத்தில் பண்ணோம்னா அவங்களுக்கு வந்து இப்போ நாள் போக்கில் நம்ம ஓயாமல் இந்த மாதிரி சொரு டைப்பில் உள்ளதை வந்து கழட்டி மாட்ட அது வந்து தேஞ்சு போயிடும். பிளேவுட்னா உங்களுக்கு வந்து அந்த வசமும் நல்லா நிற்கும், ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். அதுக்காண்டி ஃபஸ்ட்டு பிளேவுட்லேயே பாருங்கள். இது எல்லாமே ரூட் மிஷினில் வச்சு ஓட்டி அதுக்கப்புறம் உளியை வச்சு அடித்து எடுத்திருக்கேன். இப்போ முருகன் சிலை வந்து பாருங்கள், இதை வந்து அந்த ஒரு பலாவில் ஒட்டிட்டு இன்னொரு பலகை வந்து ஃபிக்ஸடாக அந்த மயிலில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிடணும். அப்போ நம்ம அந்த முருகனை தனியாக அந்த அன்னத்தோட உள்ள தனியாக வந்து மாட்டிடலாம். அப்புறம் அந்த முருகனையும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. கீழே வந்து பசை போட்டு ஒட்டி பெய்க்கால் போடாமல் பெய்க்குவிக் ஓட்டாமல் ரொம்ப ஸ்ட்ராங்காக பிடிக்கிறக்காண்டி எரால்டு போட்டாச்சு. அந்த ரெண்டு பலகைக்குமே. ஒரு பலகை வந்து முருகனோட ஒட்டி இருக்கும் ஒரு பலகை, அது நிரந்தரமாக ஃபிக்ஸடு முருகனோட இருக்கும். அந்த பலகை எடுத்து நம்ம அந்த மயில் மேலே உள்ள இடத்துல வந்து சொருகணும்னா மாட்டிக்கலாம். இப்போ நம்ம இது ஒரு ஃபோட்டோவாக உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள், பிக்சராக காமிச்சிருக்கேன். அப்படி தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்த்ததில் ஓரளவு புரியும். இப்போ பசை போட்டுலாம் காயுது பாருங்கள். இது வந்து நான் கார்பெண்டர் வேலை, டிசைன் வேலை, பெயிண்டிங் தவிர மற்ற எல்லா வேலையும் இதில் வந்து ஒர்க்கு வந்து நான் தான், அது பெருமையாக நான் சொல்லிக்குவேன். இப்போ பாருங்கள், இப்போ பெயிண்டிங்லாம் வந்து பண்ணியாச்சு. இன்னொருத்தவங்க பெயிண்டிங் பண்ணது, நான் பண்ணலை. இது எப்போ இருக்குன்னு சொல்லுங்கள். முருகன் பாருங்கள், நம்ம முருகனை கழட்டிக்கலாம், மாட்டிக்கலாம். இந்த பலாயையும் கழட்டிக்கலாம், மயிலோட உடம்பை தனியாக கழட்டிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. ஏதாச்சும் டவுட்னா கமெண்டில் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஷேர்.